தூணிலும் இருப்பான் துரும்பிலும் இருப்பான் தூயவன் ஸ்ரீமன் நாராயணன். அவன் ஆணிலும் இருப்பான் பெண்ணிலும் இருப்பான் ஆனந்த ரூபன் நாராயணன். உன்னிலும் இருப்பான் என்னிலும் இருப்பான் ஊழ்வினை அழிக்கும் நாராயணன். உருவமாயிருப்பான் அருவமாயிருப்பான் உலகமளந்தவன் நாராயணன். உள்ளிலும் இருப்பான் வெளியிலும் இருப்பான் உயிராயிருப்பான் நாராயணன். ஆணவமில்லா பக்தர்கள் மனதில் களிநடம் புரிவான் நாராயணன். எள்ளுக்குள் எண்ணெய் போலெங்கும் இருப்பான் எழில் வடிவானவன் நாராயணன். பக்தியில் திளைக்கும் பக்தர்கள் துன்பம் தீர்த்தே அருளுவான் நாராயணன். நறுமண மலரில் மனமாயிருப்பான் நரசிம்ம ரூபன் நாராயணன். நரசிம்மதாச பிரியனாய் அமர்ந்து நலமே தருவான் நாராயணன். அவன் தூணிலும் இருப்பான் துரும்பிலும் இருப்பான் தூயவன் ஸ்ரீமன் நாராயணன். அவன் ஆணிலும் இருப்பான் பெண்ணிலும் இருப்பான் ஆனந்த ரூபன் நாராயணன். தூணிலும் இருப்பான் துரும்பிலும் இருப்பான் தூயவன் ஸ்ரீமன் நாராயணன். அவன் ஆணிலும் இருப்பான் பெண்ணிலும் இருப்பான் ஆனந்த ரூபன் நாராயணன். உன்னிலும் இருப்பான் என்னிலும் இருப்பான் ஊழ்வினை அழிக்கும் நாராயணன். உருவமாயிருப்பான் அருவமாயிருப்பான் உலகமளந்தவன் நாராயணன். உள்ளிலும் இருப்பான் வெளியிலும் இருப்பான் உயிராயிருப்பான் நாராயணன். ஆணவமில்லா பக்தர்கள் மனதில் களிநடம் புரிவான் நாராயணன். எள்ளுக்குள் எண்ணெய் போலெங்கும் இருப்பான் எழில் வடிவானவன் நாராயணன். பக்தியில் திளைக்கும் பக்தர்கள் துன்பம் தீர்த்தே அருளுவான் நாராயணன். நறுமண மலரில் மனமாயிருப்பான் நரசிம்ம ரூபன் நாராயணன். நரசிம்மதாச பிரியனாய் அமர்ந்து நலமே தருவான் நாராயணன். அவன் தூணிலும் இருப்பான் துரும்பிலும் இருப்பான் தூயவன் ஸ்ரீமன் நாராயணன். அவன் ஆணிலும் இருப்பான் பெண்ணிலும் இருப்பான் ஆனந்த ரூபன் நாராயணன்.